அந்த வகையில நாங்க ஞாபகப்படுத்துறதுக்கு ரொம்ப பொறுப்புள்ளவங்களாக இருக்கும். என்னது இந்த புது வருட கொண்டாட்டம், அதாவது இந்த ஆங்கில வருட கொண்டாட்டம், இதனுடைய இஸ்லாத்துல இதுக்கும் இந்த கொண்டாட்டத்துக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்குதான்னு கேட்டா எங்கேயுமே இல்லை. அது கொண்டாடுறதோ அல்லது அதுக்காக வேண்டி வாழ்த்து சொல்றதோ, அதுக்காக வீடுகள்ல சாப்பாடுகள் பரிமாறுறதோ, விருந்தோம்பல்கள் போடுறதோ, அல்லது வாட்ஸ்அப்ல சோசியல் மீடியாக்கள்ல அதனுடைய வாழ்த்து செய்திகளை நாங்க ஷேர் பண்றதோ, எங்களுடைய ஸ்டேட்டஸ்ல இன்னைக்கு புது வருஷம் என்று சொல்லி அதுக்குரிய விடயங்கள் நாங்க செய்யறதோ, அல்லது எங்களுடைய ஏதாவது நல்ல விஷயங்கள் வீடுகள்ல குடும்பங்கள்ல இருக்கும், இது எல்லாத்தையும் இந்த நாள்ல வச்சுக்கொள்வோம் என்று வைக்கிறோம். இதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எங்களுக்கு ரெண்டு நாட்கள் அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அதை சந்தோஷமாக கழிக்கக்கூடிய ரெண்டு நாள், அது விழாவாக கொண்டாடக்கூடிய ரெண்டு நாள், அதுதான் ரெண்டு பெருநாள். இந்த ரெண்டு பெருநாளும் தான் முஸ்லிம்களுக்கு கொண்டாடக்கூடிய ரெண்டு நாட்களாக இருக்கும். வாழ்த்து செய்திகளை பரிமாறக்கூடிய நாளாக இருக்கும். இதை தவிர இந்த ஆங்கில வருடம் இது இஸ்லாம் அல்லாதவர்கள், இந்த கிறிஸ்தவ சகோதரருக்குரிய ஒரு ஒரு புது வருடமாக இருக்கு. எங்களுடைய புது வருடம் முஹர்ரம். முஹர்ரம் மாதம் புது வருடம் என்றது எங்களுக்கு தெரியும். அதுல கூட எங்களுக்கு கொண்டாட இயலாது. அந்த அறிவு எங்களுக்கு இருக்கணும். இஸ்லாமிய வருடம் எது என்ற அறிவு எங்களுக்கு இருக்கணும். ஆனா அதை வச்சு நாங்க கொண்டாடுவோமா? இல்லை. அந்த மாதங்கள்ல அந்த நாட்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சிறப்பான அமல்கள் செஞ்சாங்களோ இந்த அமல்களை தேடி தேடி செய்யறது தான் முஸ்லிம்களுடைய தன்மையாக இருக்கு. அந்நிய மக்களுடைய கலாச்சாரத்தை நாங்க எடுத்து பின்பற்றி அது மூலமாக இந்த உலகத்தில நல்ல ஒரு அந்தஸ்து எங்களுக்கு கிடைக்குமெண்டா அதை எதிர்பார்ப்போம். அல்லாஹ் கிட்ட இருக்கக்கூடிய அந்தஸ்தை விட்டு நாங்க தூரமா. சம்பவம் எழுதப்படுது எப்படி? ஹஸ்ரத் ஹுதைஃபத்துல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவருடைய ஒரு சம்பவம் எழுதப்படுது. பின்னைய காலத்துல பாரிஸ் நாட்டுல வந்து என்ன செய்யப்படுது, ஒரு விருந்தோம்பல் செய்யப்படுது. அந்த விருந்தோம்பல்ல உட்கார்ந்து எல்லாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹதீஸ் இருக்குது, கீழே விழக்கூடிய சிதறக்கூடிய உணவு என்ன செய்யுங்க, நீங்க எடுத்து சாப்பிடுங்க, அதுக்காக ஒரு சுஃப்ராவை விரிச்சுக்கோங்க, அதுல அழுக்குகள் தூசிகள் படிஞ்சிருக்குமெண்டா அதை ஒரு தண்ணியில கழுவி சரி அதை சாப்பிடுங்க, சிந்த விட்டுறாதீங்க. இவர் என்ன செய்யறாரு, இவர் சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த சிந்திய உணவை அதுல தட்டி என்ன செய்யறாரு, சாப்பிடுறாரு. இந்த நேரத்தில் அவரோடு இருக்கக்கூடியவங்க பெரிய பெரிய லீடர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, பெரிய பிரசிடென்ட் மாதிரி இருக்கிறாங்க, கவர்னர்கள் இருக்கிறாங்க. இதுல ஒருத்தர் தட்டி சொல்றாரு, ஏ சகோதரரே, நீங்க இந்த வேலையை செய்யறீங்க, இதை பார்த்தா மக்கள் எல்லாரும் உங்களை கேவலமா கருதுவாங்க, உங்களை தரக்குறைச்சலா கருதுவாங்க, நீங்க இந்த வேலையை செய்றீங்கன்னு சொல்லி சொன்ன நேரத்துல அவர் தைரியமாக சொன்னார். இன்றைக்கு நான் அவங்களோட பேரை கேட்டாயே ரலியல்லாஹு அன்ஹு சொல்றோம், அந்த ஈமானுடைய தைரியம் இருந்துச்சு. அங்க எவ்வளவு பெரிய ஆட்கள் வந்தாலும் சரி சொன்னாங்க ஒரு வார்த்தை, அத்ருக்கு சுன்னத்த ஹபீபி லிஹாஉலாஇல் ஹுமகா, இந்த மடையர்களுக்கு முன்னால என் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சுன்னத்தை நான் விட்டு கொடுக்கிறதா, அதை எதுக்காகவே நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்ன தேவைக்காக விட்டு கொடுக்க மாட்டேன். நான் வேலை செய்யக்கூடிய ஆபீஸ் அல்லது நான் வேறு நான் செய்யக்கூடிய தொழில், நான் செய்யக்கூடிய வியாபாரம் அல்லது என்னுடைய தொடர்புடைய நண்பர்கள் யார் என்ன இருந்தாலும் ஏண்ட மார்க்கம் ஏண்ட தீன நான் எதிலையுமே விட மாட்டேன். அது ஏண்ட வீடு ஜனாசா வீடாக இருந்தாலும், ஏண்ட வீடு திருமண வீடாக இருந்தாலும், ஏண்ட வீட்டுல என்ன நல்ல நிகழ்வுகள் குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து உணவு பரிந்தோங்கள் செஞ்சாலும், இதுல ஏண்ட இஸ்லாமியனுடைய ஒரு வரையறை இருக்குதே, இதை தாண்டி நான் நடக்க மாட்டேன்றதுதான் ஏண்டை உங்களோட ஈமான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின். யார் ஒரு கூட்டத்துக்கு ஒப்பாகிறாங்களோ, யார் ஒரு கூட்டத்துடைய செயலை எடுத்து தண்ட வாழ்க்கையில் எடுத்து நடக்கிறாங்களோ, அவ உடையிலையாக இருந்தாலும் சரி, நடையிலையாக இருந்தாலும் சரி, பாவனிலையாக இருந்தாலும் சரி, செயல்பாடுலையாக இருந்தாலும் சரி, யார் இதை தன்னோட வழக்கத்தில் எடுத்துக்கொள்வாங்களோ அவங்க அவங்கள சேர்ந்தவங்களா. பேருக்கு முஸ்லீமா தெரிவாங்க, கூட்டத்துல கணக்கெடுப்புல முஸ்லீம் என்றதுல இருப்பாங்க, பாப்புலேஷனை கவுண்ட் பண்ற நேரம் அவர் முஸ்லீமாக இருப்பாரு. ஆனா இவருடைய செயல்பாடு அந்நிய மக்கள் இஸ்லாம் அல்லாதவருடைய செயல்பாடா வழக்கமாக இருந்தா அவர் அவரை சேர்ந்தவர் தான். இது நான் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப இங்க அவங்கள சேர்ந்தவங்களாக இருந்தா அல்லாஹ் பாதுகாக்கிற மௌத்துக்கு பின்னால அவங்களுக்கு என்ன நிலைமை அதே நிலைமை எங்களுக்கும் உருவாகும். அதை விட்டு நாங்க அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடும். எங்கட நோக்கம் இஸ்லாம், நாங்க முஸ்லீம்கள். எங்களுடைய என்ன மாதம் போய் கொண்டிருக்குது? ரஜபுடைய மாதம் பிற இன்றைக்கு பார்த்தாங்க தென்படல்ல. நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் ரஜபுடைய மாதம் தலைப்புறையாக இருக்கு. நாளை நாளைக்கு மகரிபுக்கு பின்னால. அப்ப ரஜபுடைய மாதம் ஆயிட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாரிப்பு ரமலான் தான் டார்கெட். துஆக்கள் ஓதுவோம் நாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹும்ம பல்லிக்னா ரமலான். அல்லாஹ் கிட்ட கேட்போம், யா அல்லாஹ் அந்த ரமலான் அடையும் பாக்கியத்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாராகுவாங்க. கலாவுடைய நோன்புகள் இருந்தா அதுகளை பிடிச்சி தயாராகுவாங்க. பெண்களுக்கு மத்தியில ஞாபகப்படுத்துவாங்க. இதை நாங்கள் எங்கிற சமூகத்துல எடுத்து நாங்களும் தீன் என்ன செய்வோம், எங்கட வாழ்க்கையை பின்பற்றி நடப்போம். இந்த அந்நிய மக்களுடைய கலாச்சாரங்கள் இது எங்களுடைய நாட்டுல எங்கட சூழல்ல ஒரு தேவைக்காக அந்த தினங்களை நாங்க பாவிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைமை.
ஜனவரி பிப்ரவரின்றது இந்த இந்த மாதத்தை எங்களை சூழலுக்காக வேண்டி பாவிக்க வேண்டிய நிலைமைங்கிற தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்க பாவிக்கிறோமே தவிர அது எங்களுடைய மார்க்கம் இல்லை. எனவே அந்த அந்த மாதிரியான கலாச்சாரங்கள், அந்த மாதிரியான வாழ்த்து செய்திகள் அனுப்புறத்திலிருந்து நாங்க தவிர்த்து ஒரு உண்மையான இஸ்லாமியனாக வாழ்ந்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு முஃமினாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினர்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.